அனைவருக்கும் வணக்கம். இந்த நல்ல நேரத்தில் எங்கள் வீடியோவுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். அதிக நேரம் உடலுறவு கொள்ள என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி பார்க்கப் போகிறோம். நல்ல கேள்விதான். ஆனால் இந்த கேள்வியை கேட்டது சகோதரரா சகோதரியா என்று தெரியவில்லையே. ஆகவே இருபாலார் சார்பாகவும் பதில் சொல்கிறேன். சகோதரருக்கு ஆண்களை பொறுத்தவரையில் உச்சம் என்பது அவர்கள் விந்துவை வெளியாக்கும் நிலையாகும். சிலருக்கு விந்து முந்துதல் பிரச்சனை உள்ளது. அவர்களுக்கு உடலுறவு கொள்ள ஆரம்பித்து ஓரிரு நிமிடங்களிலேயே விரும்பியோ விரும்பாமலோ விந்து வெளியாகிவிடும். ஒரு சிலரே தன்னை கட்டுப்படுத்திக் கொண்டு நீண்ட நேரம் உறவில் ஈடுபடுகிறார்கள். நீங்கள் உங்கள் துணைவியை திருப்திப்படுத்த நினைக்கிறீர்கள் அல்லது உறவில் அதிக நேரம் இன்பத்தில் திளைக்க விரும்புகிறீர்கள் என்று நினைக்கிறேன். ஒரு பெண் உச்சமடையும் நிலையை அடைய உடலும் மனதும் ஒத்துப்போகும் வகையில் கணவர் அவளுடன் சற்று அதிக நேரம் உறவு கொள்ள வேண்டும். உடலுறவு வேட்கைகள் ஒவ்வொரு பெண்ணுக்கு இடையில் வித்தியாசப்படும். சில பெண்கள் தனது கணவர் மெதுவான வேகத்தில் நீண்ட நேரம் உறவு கொள்ள வேண்டுமென நினைப்பார்கள். சிலர் வேகமாகவும் பலமாகவும் உறவு கொள்ள வேண்டுமென நினைப்பார்கள். சிலர் ஒரு முறை உச்சமடைந்தால் போதும் என நினைப்பார்கள். பலர் தொடர்ந்து ஒன்றுக்கு மேற்பட்ட உச்சங்களை அடைய வேண்டுமென நினைப்பார்கள். இதில் உங்களின் துணைவி எந்த வகை என நீங்கள்தான் பார்க்க வேண்டும். நான் வேண்டுமானால் பெரும்பாலான வகைக்கு பதில் கூறலாம். நீங்கள் உடலுறவில் மாத்திரம் உங்கள் முழு கவனத்தை செலுத்த வேண்டும். துணைவியை காதல் முறையில் திருப்திப்படுத்தும் வேறு முறைகளையும் கையாள வேண்டும். முக்கியமாக அவரின் கண்களை விடாமல் அன்பாக பார்த்து கொண்டிருக்க வேண்டும். மனதிலிருக்கும் காதலை முழுமையாக வெளிப்படுத்துவது கண்கள் மட்டுமே. அதில் அவர்களுக்கு பூரண நம்பிக்கை உண்டாகும். உடலுறவுக்கு முன்பாக முன் விளையாட்டுகளில் ஈடுபட வேண்டும். ஒவ்வொரு செய்கைகளிலும் தன் கணவர் அடுத்து என்ன செய்யப் போகிறார் என்ற எதிர்பார்ப்பை அவர்களுக்கு உண்டாக்க வேண்டும். முன் விளையாட்டின் போது துணைவியாரின் உடல் பாகங்களை தடவுதல், மசாஜ் செய்தல், முத்தம் கொடுத்தல், நாக்கால் வருடுதல், சுவைத்தல் என மெதுவாக காய் நகர்த்த வேண்டும். முக்கியமாக காதுமடல், கழுத்துப்பகுதி, மார்பு பகுதி, அடிவயிறு, தொடை, முதுகுப்புறம், பிட்டங்கள் மற்றும் கடைசியாக பெண்ணுறுப்பு என எல்லா உணர்ச்சிமிக்க உறுப்புகளையும் சுவைத்து தூண்ட வேண்டும். இவ்வாறு செய்வதால் பெண்ணுறுப்பின் உட்பகுதி சுரப்பினால் நனைக்கப்பட்டு வலியில்லாத உறவுக்கு தயாராகிவிடும். மேலும் அவர்களின் பெண்ணுறுப்பினுள் விரலை விட்டு தேய்த்து கொண்டே கிளிட்டோரிஸை நாவினால் தீண்ட வேண்டும். இதனால் அவர்கள் உடலுறவுக்கு முன்பே போதிய அளவு உச்சத்தை அடைந்து கொள்வார்கள். பின்பு உங்கள் துணைவிக்கு விருப்பமிருந்தால் மட்டும் உங்களின் ஆண்குறியை அவரிடம் கொடுத்து நன்றாக சுவைக்கச் சொல்லுங்கள். சிறிது நேரம் வாயினால் உறிஞ்சுமாறு சொல்லுங்கள். இப்படி செய்வதால் உங்களின் ஆண்குறி போதிய அளவு விரைப்பை பெற்று உறுதியாகிவிடும். விந்தை வெளியாக்க உணர்வு ஏற்பட்டால் உடனே சிறிது இடைவெளி எடுத்துக்கொண்டு உங்கள் துணைவியாருடன் உறவு கொள்ளுங்கள். அதன் இன்பத்தில் முழுமையாக இறங்குங்கள். உங்களை விட உங்களின் துணைவியை திருப்திப்படுத்த முயலுங்கள். அவரின் திருப்தியைக் கொண்டு நீங்களும் திருப்தி பெறுங்கள். அவருக்கு ஏற்றதான வகையில் உறவு கொள்ளுங்கள். இடைக்கிடையில் அவர் உங்கள் மேலிருக்குமாறான பொசிஷன்களை கையாளுங்கள். ஒரு கட்டத்தில் அவர்களுக்கு போதும் என்ற நிலை வந்த பின்பு நீங்களும் உச்சமடைந்து உறவை நிறைவு செய்து கொள்ளுங்கள்.
உறவு முடிந்த உடனேயே தூங்கிவிடாமல் இருவரும் கட்டிப்பிடித்தல், முத்தமிடுதல், தடவுதல், ஆசுவாசப்படுத்திக் கொள்ளல், பேசுதல் போன்ற பின் விளையாட்டுகளிலும் ஈடுபடுங்கள். இது மனதளவிலும் உடலளவிலும் உங்களுக்கு போதிய திருப்தியை தரும். தினமும் போதிய அளவு உடற்பயிற்சி, மூச்சுப் பயிற்சி, யோகா மற்றும் சத்துள்ள உணவு வகைகளை பழக்கத்தில் எடுத்துக்கொள்ளுங்கள். முக்கியமாக முருங்கை கீரை வகைகள், பழ வகைகள், சிறுதானியங்கள், பாதாம், பிஸ்தா, முந்திரி, திராட்சை, சின்ன வெங்காயம் போன்றவை. அவ்வப்போது உங்கள் துணைவியுடன் சற்று நெருக்கமாக இருக்க முயற்சியுங்கள். உங்கள் தேவைக்கு அதிகமாக அவர் மேல் காதல் வையுங்கள். இதுவே உங்கள் இருவரின் குடும்ப வாழ்க்கைக்கும் நீண்ட நேர உறவிற்கும் வழிவகுக்கும்.